அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்குமா.
வீட்டுல எல்லாம் சௌக்கியமாம்மா?
எல்லாம் தைரியமா இருக்கிறேன், எந்த குறையும் கிடையாது ஐயா.
ஓகே ஓகேம்மா.
ஆ, உங்க பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
ஒய்ஃப் அம்மா, ஒய்ஃப் சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் டூ டேஸ்ல வந்துருவாங்கம்மா நித்யா.
ஆ ஆ சரிம்மா.
தம்பி எங்கம்மா?
தம்பி போய்க்கிறான், அந்த கை நோயே போய் மட்டும் சுற்றி நடக்கிறான். பொண்ணு கொடுக்க மாட்டாங்க யாரும். அதுதான் என் மெட்ராஸுக்கு ஒரு வேலை கொடு பாரு சாமியா.
இல்ல நான் அன்னைக்கே பேசினேன் அவர்கிட்ட, வா சென்னையில ஒரு நல்ல கம்பெனில ஜாயின் பண்ணி விடுறேன், ஸ்டார்டிங்கே ஒரு டுவெண்ட்டி கே இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே வரைக்கும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
நான் வீட்டுல கன்சல்ட் பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னாரு. இல்ல எனக்கு அது இல்லாம அந்த ஒர்க் பிடிச்சிருக்கு விவசாயம் பண்றதுன்னு சொன்னாரு.
ஆ சரி பேசுமா.
சரி நான் பேசுறேம்மா. சரிம்மா.
அப்படி போயிட்டுமா, நல்லா சீக்கிரமா பாருமா.
சரி ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ சரிம்மா.
சரி ஓகேம்மா, நான் வரட்டுமா?
ஆ ஆ போயிட்டு வா.
ஆயா நல்லா இருக்கியா?
நல்லா நீ எப்போ வந்த?
நான் அதை இப்பதான் வந்தேன். எங்க சாவி எங்க?
அம்மா கொல்லி கட்டு போய்க்கிறான்.
கொல்லி கட்டு போயிருக்க அம்மா. சரி நான் போய் சாவி வாங்கிட்டு வரேன். தம்பி ஏழுமலை, இப்பதானே அம்மாவை பார்த்துட்டு வந்தேன்.
நான் ரஞ்சிதனா வாணா, எப்படா ஊர்ல இருந்து வந்தா?
பா இப்பதாம்மா வந்தேன். நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ நல்லா இருக்கேன்பா. இப்பதான் அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன்.
என்ன சொன்னாங்கண்ணா அம்மா?
அம்மா என்னப்பா சொல்றாங்க, ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
ஏண்ணா?
பையனை சென்னைக்கு இட்டுமாப்பா, யாரும் மதிக்க மாட்டாங்க, விவசாயம் விவசாயம்னு விவசாயத்தையே பண்ணிட்டு இருக்கிறான், யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, காலைல கூட விழுந்து கும்பிட்றேன்பா இட்டுமாப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
இது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுடா. வா, இது ஏன் ஏன்டா விவசாயமே ஏன்டா பண்ணிட்டு இருக்கிற, யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்கடா, வாடா நான் நல்ல ஒரு கம்பெனில சேர்த்து விடுறேன்டா வாடா.
அண்ணா என்ன மதிக்கலனாலும் பரவாயில்லண்ணே. இப்ப நீ ஒரு கம்பெனில ஒர்க் பண்ற, அந்த கம்பெனில ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நீ யார்ட்டையாவது கை கட்டி தான் பதில் சொல்லலாம். ஆனா என் சொந்த நிலத்துல இறங்கி இன்னைக்கு விவசாயம் பண்ணி அதுல நாலு பேருக்கு நான் வேலை தரேன், அந்த நிம்மதி எனக்கு போதுனே. இன்னைக்கு நான் நெல் உற்பத்தி பண்றேன், இந்த நெல்லு வந்து அரிசியா மாத்தி எங்கேயோ ஒரு மூலையில ஒரு நூறு குடும்பங்களுக்கு இது அரிசியா போதுனே. எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் போதுனே எனக்கு.
தம்பி நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா?
சொல்லுங்கண்ணா.
நான் ஒரு பெரிய கார் கம்பெனில ஒர்க் பண்றேன்.
ம்
ஒரு காரோடைய ரேட்டு என்னன்னு எங்களால நிர்ணயம் பண்ண முடியும்.
ஆமா.
நீ நெற்பயிர் வச்சிருக்கிற ஒரு மூட்டை நெல்லோட விலை இவ்வளவுதான்னு உங்களால நிர்ணயம் பண்ண முடியுமா?
ம்
முடியாது இல்ல. வாடா தயவு செஞ்சு வாடா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்கடா, பொண்ணு கூட யாரும் தர மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்கடா, வாடா நான் ஒரு நல்ல கம்பெனில ஜாயின் பண்ணி விடுறேன்டா வாடா.
நோ போது நிறுத்துனா. எத்தனை பேர் அந்த மாதிரி ஊர்ல கிளம்பிங்கிறீங்க? அன்னைக்கு வந்தா எவனாவா தடே உனக்கு பொண்ணு தர மாட்டான், விவசாயம் பண்ணாதா சென்னைக்கு போடான்ட்டு அன்னைக்கு வந்து எவனோ சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு நீ வந்து வாடா சென்னைக்கு போட சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லிதான் இன்னைக்கு விவசாயமே பண்ணாத எல்லாரும் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்கண்ணா. அப்படி போயிட்டா இங்க யாருன்னா விவசாயம் பண்றது? நீ உட்காந்து சிஸ்டம் நோண்டிட்டு இருக்க, இல்ல ஒரு கார் ரெடி பண்ற, உனக்கு சாப்பாடு எங்க வருது உனக்கு? நான் இங்க கஷ்டப்பட்டாதானே உனக்கு சாப்பாடு அங்க வரும். ஃபர்ஸ்டா தெரிஞ்சுக்கணும். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு நீங்க லைக் எல்லாம் போட தேவையில்ல. விவசாயிகளை ஆதரிக்கலனாலும் பரவாயில்ல, விவசாயிகளை தரக்குறைவா இழிவுபடுத்தி பேசாதீங்க.